கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததுல இருந்து வருது. இலங்கை அதிபர் சொல்றாரு, திசநாயக்க சொல்றார், அனுர திசநாயக்க சொல்றார், கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. எப்படி கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டார்? ஏ, அது ஓ நாடா? இது ஓ நாடா? கச்சத்தீவு ஈழத்தை சேர்ந்ததா? கச்சத்தீவு சிங்களத்தை சேர்ந்ததா? இலங்கை என்ற நாடு சிங்களவனுக்கா தமிழனுக்கா என்கின்ற விவாதம் நடந்துகிட்டு இருக்கும் போது கச்சத்தீவை எப்படி ஓ நாடுன்னு சொல்லுவேன்? கச்சத்தீவை விட்டு தர மாட்டோம் அப்படின்னா எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில கச்சத்தீவை தமிழர்கள் நாங்கள் தட்டி பறிப்போம், தட்டி பறிப்போம். நேரு சொல்றாருங்க நாடாளுமன்றத்துல, இந்த சின்னஞ்சிறு தீவை பத்தி விவாதிப்பதற்கு நான் தயாராக இல்லை, தயாராக இல்லை. இந்த சின்னஞ்சிறு தீவுக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? இது குறித்து இனிமேல் நாடாளுமன்றத்தில் பேச நான் அனுமதிக்க மாட்டேன் என்று இந்திய நாட்டின் முதல் பிரதம அமைச்சர் நேரு சொல்லியிருக்கார். ஆனா அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த பெருபாரி என்கின்ற ஒரு நிலம், அந்த நிலத்தை அப்போது இருந்த பாகிஸ்தானுக்கு தாரை வார்த்து நேரு கொடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாரு. அப்போ பாகிஸ்தானுடைய நிலப்பரப்புல பெருபாரி யூனியன் சேரப்போகுது. அப்ப மேற்கு வங்கத்தை சேர்ந்த முதலமைச்சர் பி.சி. ராய் என்ன சொல்றாரு தெரியுமா? நேருவாவது மண்ணாங்கட்டியாவது, பெருபாரி யூனியன் வங்காளத்தை சேர்ந்த ஒரு தாயிலம், அதை பாகிஸ்தானுக்கு கொடுக்க விட மாட்டேன் என்று சொல்லி நீதிமன்றத்தை நாடினாரு. அவருடைய கோரிக்கையை வெற்றி பெற்றாரு. நேரு தன்னுடைய கோரிக்கையை பின்வாங்கினார். அப்படி கச்சத்தீவுக்கு ஏன் செய்யல? ஏன் செய்யல? ஏன்னா கச்சத்தீவு 1974 தாரை வார்க்கப்படும் போது தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தது மஞ்சத்துண்டு மாஃபியா கருணாநிதி. தமிழன் அல்ல, தமிழன் அல்ல, அதான் காரணம்.